கிரகங்கள், மனித உடலில் உள்ள சக்கரங்கள், பொங்கல் பண்டிகை, ஆற்றல் இணைப்பு. இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு ஒற்றை ஒழுங்கில் இயங்குகிறது. விண்வெளியில் கிரகங்கள் சுழல்கின்றன, பூமி சூரியனை சுற்றுகிறது, மனித உடலில் சுவாசம், இரத்த ஓட்டம், நரம்பு அதிர்வுகள் ஒழுங்காக நடக்கின்றன. இவை அனைத்தும் தனித்தனி நிகழ்வுகள் அல்ல, ஒரே ஆற்றல் விதியின் வெவ்வேறு வெளிப்பாடுகள். அந்த விதியை புரிந்து கொண்ட பண்பாடே தமிழர் பண்பாடு. அந்த புரிதலின் உச்ச வெளிப்பாடாக தோன்றிய பண்டிகையே பொங்கல். மனித உடல் ஒரு சிறிய பிரபஞ்சம். பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு இயக்கத்துக்கும் மனித உடலில் ஒரு பிரதிபலிப்பு இருக்கிறது. இதை யோக சாஸ்திரம் பிண்டம் அண்டம் என்ற கோட்பாட்டில் விளக்குகிறது. பிண்டம் என்பது மனித உடல், அண்டம் என்பது பிரபஞ்சம். அண்டத்தில் கிரகங்கள் இயங்கும் விதம் பிண்டத்தில் சக்கரங்கள் இயங்கும் விதத்தோடு நேரடியாக தொடர்புடையது. இந்த ஆழ்ந்த அறிவே கிரக வழிபாடு, சக்கர தியானம், பருவ விழாக்கள் ஆகியவற்றை ஒரே கோட்டில் இணைக்கிறது. பூமியில் வாழும் மனிதனின் வாழ்க்கையை மிக அதிகமாக பாதிப்பவை 9 கிரகங்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இவை அனைத்தும் மனித உடலின் ஆற்றல் மையங்களோடு, சக்கரங்களோடு தொடர்பு கொண்டவை. அந்த தொடர்பு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மிக வலுவாக செயல்படும். அந்த காலமே தை மாதம். அந்த காலத்தில் நடைபெறும் விழாவே பொங்கல். பொங்கல் என்பது அறுவடை விழா மட்டுமல்ல, அது மனித உடலுக்குள் இருக்கும் கிரக ஆற்றல்களை சமநிலைப்படுத்தும் ஒரு இயற்கை ஏற்பாடு. சூரியன் உத்தராயண பாதையில் நகரத் தொடங்கும் அந்த தருணத்தில் பூமியின் காந்த புலமும் மனித உடலின் நரம்பு மண்டலமும் ஒரே நேரத்தில் மாற்றமடைகின்றன. இதன் விளைவாக சக்கரங்கள் விழித்தெழத் தொடங்குகின்றன. இந்த விழிப்பை சரியாக வழிநடத்தவே பொங்கல் பண்டிகையின் சடங்குகள், உணவுகள், வழிபாடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. மனித உடலில் 7 முக்கிய சக்கரங்கள் உள்ளன. ஆனால் இந்திய ஜோதிட மரபில் 9 கிரகங்கள் பேசப்படுகின்றன. இது இரண்டுக்கும் எப்படி தொடர்பு? 7 சக்கரங்களுக்குள் 9 கிரகங்கள் எப்படி செயல்படுகின்றன? இதை புரிந்து கொள்ள முதலில் சக்கரங்களின் இயல்பையும் கிரகங்களின் ஆற்றல் தன்மையையும் புரிந்து கொள்ள வேண்டும். மூலாதார சக்கரம் மனித உடலின் அடிப்படை. இது பூமி தத்துவத்தை குறிக்கிறது. நிலைத்தன்மை, உயிர் தப்பிப்பதற்கான சக்தி, உடல் கட்டமைப்பு ஆகியவற்றின் மையம் இது. இந்த சக்கரத்தோடு தொடர்புடைய கிரகம் சனி. சனி என்பது ஒழுங்கு, கட்டுப்பாடு, காலம், கர்மா ஆகியவற்றின் பிரதிநிதி. பொங்கலுக்கு முன் வரும் போகி நாளில் பழைய பொருட்களை எரிப்பது, பழைய நினைவுகளை விட்டொழிப்பது, இவை அனைத்தும் சனியின் கர்ம சுத்திகரிப்பை குறிக்கும். மூலாதார சக்கரம் சுத்தமாகும்போது மனிதன் வாழ்க்கையில் நிலை பெறுகிறான்.
சுவாதிஷ்டான சக்கரம் நீர் தத்துவத்தை குறிக்கிறது. உணர்ச்சிகள், இன்பம், இனப்பெருக்க சக்தி, சிருஷ்டி ஆற்றல் ஆகியவை அடங்கியிருக்கிறது. இதோடு தொடர்புடைய கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் இன்பம், அழகு, ரசனை, உறவுகள் ஆகியவற்றின் அடையாளம். பொங்கல் காலத்தில் பால், கரும்பு, இனிப்புகள் அதிகம் பயன்படுத்தப்படுவது இந்த சுக்கிர சக்தியை சமநிலைப்படுத்தும். பால் பொங்குவது என்பது சுவாதிஷ்டான சக்கரத்தில் உறங்கியிருந்த இன்ப சக்தி சுத்தமாக வெளிப்படுவதை குறிக்கும். மணிபூரக சக்கரம் அக்னி தத்துவத்தை குறிக்கிறது. இது மனித உடலின் சக்தி மையம். தன்னம்பிக்கை, தீர்மானம், செயல்திறன் ஆகியவை இங்கிருந்து உருவாகின்றன. இந்த சக்கரத்துடன் நேரடியாக இணைந்த கிரகம் சூரியன். சூரியன் ஆத்மகாரகம். பொங்கல் விழாவின் மையம் சூரியன்தான். சூரிய பொங்கல் அன்று திறந்த வெளியில் சூரியனை நோக்கி பானை வைத்து அக்னியை ஏற்றி அன்னத்தை சமைப்பது ஆகியவை மணிபூரக சக்கரத்தை தூண்டும். இதனால் மனிதனின் உள்ளார்ந்த சக்தி மேலே எழுகிறது. அநாகத சக்கரம் காற்று தத்துவத்தை குறிக்கிறது. இது இதய மையம். அன்பு, கருணை, சமநிலை, இணைப்பு ஆகியவை இங்கு அடங்கியிருக்கின்றன. இதோடு தொடர்புடைய கிரகம் சந்திரன். சந்திரன் மனதின் பிரதிநிதி. மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகளுக்கு மரியாதை செலுத்துவது, உயிரினங்களை மதிப்பது ஆகியவை மனதை அமைதிப்படுத்தி இதய சக்கரத்தை திறக்கிறது. சந்திர சக்தி சமநிலை அடைந்தால் மனிதன் மன அமைதி அடைகிறான். விஷுத்த சக்கரம் ஆகாய தத்துவத்தை குறிக்கிறது. இது வெளிப்பாடு, சொல், உண்மை பேசும் சக்தி. இதோடு தொடர்புடைய கிரகம் புதன். புதன் அறிவு, தொடர்பு, கணிதம், மொழி ஆகியவற்றின் கிரகம். பொங்கல் காலத்தில் குடும்பம், உறவுகள், சமூக இணைப்பு அதிகரிப்பது விஷுத்த சக்கரத்தை தூண்டும். காணும் பொங்கல் அன்று மக்கள் ஒருவரை ஒருவர் சந்திப்பது, பேசுவது ஆகியவை மெர்க்கூரியல் எனர்ஜியை தூண்டும். ஆக்ஞா சக்கரம் ஒளி தத்துவத்தை குறிக்கிறது. இது உள்ளுணர்வு, அறிவு, பார்வை. இதோடு தொடர்புடைய கிரகம் குரு. குரு ஞானம், வழிகாட்டுதல், தர்மம். பொங்கல் காலத்தில் புதிய முடிவுகள், புதிய தொடக்கங்கள் எடுக்க மனம் தயாராவது குரு சக்தி செயல்படுவதன் அறிகுறி. தை மாதம் குருவின் ஆற்றல் மனிதனின் அறிவை தெளிவாக்குகிறது. சஹஸ்ரார சக்கரம் அனைத்து தத்துவங்களையும் தாண்டிய நிலை. இது பரம சிந்தனை. இதோடு நேரடியாக தொடர்புடையவை ராகு மற்றும் கேது. இவை நிழல் கிரகங்கள், ஆனால் ஆன்மீகத்தில் மிக முக்கியமானவை. ராகு உலக அனுபவத்தை, கேது உலக துறவை குறிக்கும். பொங்கல் என்பது வாழ்க்கையை கொண்டாடும் விழா. அதே சமயம் இயற்கைக்கு நன்றி கூறும் துறவு உணர்வும் இதில் உள்ளது. இந்த இரண்டையும் சமநிலைப்படுத்துவது ராகு கேது சக்தி. இவ்வாறு 9 கிரகங்களும் மனித உடலின் சக்கரங்களோடு நேரடியாக இணைந்துள்ளன. பொங்கல் காலம் இந்த அனைத்து கிரக ஆற்றல்களையும் ஒரே நேரத்தில் சமநிலைப்படுத்தும் இயற்கை ஏற்பாடு. அதனால்தான் பொங்கல் காலத்தில் உடல் சோர்வு குறையும், மன உற்சாகம் அதிகரிக்கும், புதிய வாழ்க்கை தொடங்கும் எண்ணம் தோன்றும்.
பொங்கல் உணவுகளும் இதற்கேற்ப அமைந்தவை. அரிசி பூமி தத்துவம், பால் சந்திர சுக்கிர தத்துவம், வெல்லம் சூரிய அக்னி, கரும்பு சுவாதிஷ்டான இன்ப சக்தி. இவை அனைத்தும் சேர்ந்து மனித உடலின் சக்கரங்களை மென்மையாக தூண்டும். இது மருந்தல்ல, இயற்கை சமநிலை. தமிழர்கள் இந்த அறிவை நூல்களில் மட்டும் வைத்திருக்கவில்லை, வாழ்வியலாக மாற்றினார்கள். அதனால்தான் பொங்கல் என்பது கோவிலுக்குள் மட்டும் அடங்கிய பண்டிகை அல்ல. வீடு, வயல், மாடு, மனிதன் அனைவரும் இதில் அடங்குவர். இது ஒரு முழுமையான ஆற்றல் சுழற்சி. இந்த முதல் பகுதியில் நாம் பார்த்தது 9 கிரகங்கள், மனித உடலின் சக்கரங்கள் மற்றும் பொங்கல் பண்டிகை. 9 கிரகங்கள் மனித உடலின் சக்கரங்களை இயக்குகின்றன. மனித உடல் ஒரு இயந்திரம் அல்ல, அது ஒரு உயிர் மண்டலம். அந்த உயிர் மண்டலம் இயங்குவதற்கு வெளிப்புற சக்திகள் அவசியம். அந்த சக்திகளின் மிகப்பெரிய ஆதாரம் விண்வெளி. விண்வெளியில் இயங்கும் 9 கிரகங்கள் மனித உடலின் உள் இயக்கங்களை தீர்மானிக்கின்றன. இந்த கிரகங்கள் நேரடியாக நம் உடலுக்குள் வந்து செயல்படுவதில்லை. அவற்றின் அதிர்வெண், ஒளி, காந்த ஆற்றல் ஆகியவை மனித உடலின் சக்கர மையங்களை தூண்டுகின்றன. பொங்கல் காலம் என்பது இந்த கிரக சக்கர தொடர்பு மிக வலுவாக வெளிப்படும் காலம். காரணம், சூரியன் உத்தராயண பயணத்தை தொடங்கும் தருணத்தில் பூமி, மனித உடல், கிரகங்களின் கோணநிலை ஆல் அலைன். இந்த அலைன்மெண்ட் தான் பொங்கலை ஒரு சாதாரண அறுவடை விழாவிலிருந்து ஒரு உயிரெழுச்சி விழாவாக மாற்றுகிறது. சனி, மூலாதார சக்கரம், போகி. சனி என்பது காலத்தின் கிரகம். ஒழுங்கு, கட்டுப்பாடு, பொறுப்பு, கர்மா, all are Saturnian qualities. மனித உடலில் இந்த சக்தி மூலாதார சக்கரத்தில் செயல்படுகிறது. இது முதுகெலும்பின் அடிப்பகுதியில் அமைந்துள்ளது. உயிர் தப்பிப்பதற்கான ஆற்றல், நிலைத்தன்மை, பாதுகாப்பு உணர்வு, ஆல் ஒரிஜினேட் here. பொங்கலுக்கு முன் வரும் போகி நாள் சனி சக்தியின் வெளிப்பாடு. பழைய பொருட்களை எரிப்பது, தேவையற்றவற்றை அகற்றுவது, ஆல் சிம்பலைஸ் கார்மிக் கிளென்சிங். இது வெளிப்புற சுத்தம் மட்டுமல்ல, உடலுக்குள் தேங்கிய பயம், குற்ற உணர்வு, பழைய நினைவுகள் ஆல் டிசால்வ். இந்த நாளில் மூலாதார சக்கரம் மெதுவாக சுத்தமாகிறது. அதனால்தான் போகி முடிந்த பின் மனம் லேசாகிறது. இது சனி சக்கர சமநிலையின் அறிகுறி. சுக்கிரன், சுவாதிஷ்டான சக்கரம், இன்பத்தின் ஒழுங்கு. சுக்கிரன் இன்பத்தின் கிரகம். அழகு, ரசனை, உறவுகள், இனப்பெருக்க சக்தி, ஆல் கவர்ன்ட் பை வீனஸ். மனித உடலில் இது சுவாதிஷ்டான சக்கரத்தில் செயல்படுகிறது. இது வயிற்றின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ளது. பொங்கல் காலத்தில் பால், வெல்லம், கரும்பு, இனிப்புகள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. இது வெறும் சுவைக்காக அல்ல. இந்த உணவுகள் சுக்கிர சக்தியை சமநிலைப்படுத்தும். பால் பொங்குவது என்பது சுவாதிஷ்டான சக்கரத்தில் உறங்கியிருந்த இன்ப சக்தி கட்டுப்பாடுடன் மேலே எழுவதை குறிக்கும்.
சுக்கிர சக்தி சமநிலை அடைந்த மனிதன் உறவுகளில் சீராக இருப்பான். வாழ்க்கையை ரசிக்க தெரிந்திருப்பான். உணர்ச்சிகளில் அடிமையாக மாட்டான். சூரியன், மணிப்பூரக சக்கரம், பொங்கலின் மையம். சூரியன் ஆத்மகாரகம், உயிரின் அடையாளம். மனித உடலில் சூரிய சக்தி மணிப்பூரக சக்கரத்தில் செயல்படுகிறது. இது நாபி பகுதியை சுற்றி அமைந்துள்ளது. தன்னம்பிக்கை, செயல்திறன், தீர்மான சக்தி ஆல் ஒரிஜினேட் here. சூரிய பொங்கல் அன்று செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் இந்த சக்கரத்தை தூண்டும். திறந்த வெளி, அக்னி, அன்னம், சூரியனை நோக்கிய செயல் இவை அனைத்தும் மணிப்பூரக சக்கரத்தில் உறங்கியிருந்த அக்னி சக்தியை எழுப்பும். இதன் விளைவாக மனிதன் உடலிலும் மனதிலும் சக்தி நிறைந்தவனாக மாறுகிறான். சூரிய சக்தி சமநிலை அடைந்த மனிதன் பயமில்லாமல் முடிவெடுப்பான். வாழ்க்கையில் முன்னேறுவான். தன்னம்பிக்கையுடன் பேசுவான். சந்திரன், அநாகத சக்கரம், மாட்டுப் பொங்கல். சந்திரன் மனதின் கிரகம். உணர்ச்சி, நினைவு, மன அமைதி ஆல் கவர்ன்ட் பை மூன். மனித உடலில் இந்த சக்தி அநாகத சக்கரத்தில் செயல்படுகிறது. இது இதய மையம். மாட்டுப் பொங்கல் என்பது சந்திர சக்தியின் வெளிப்பாடு. மாடுகளுக்கு மரியாதை செலுத்துவது, உயிர்களை மதிப்பது all these soften the heart. அநாகத சக்கரம் திறக்கப்படும் போது மனிதன் கருணையுடன் செயல்படுவான். சந்திர சக்தி சமநிலையடைந்த மனிதன் மன அமைதியுடன் இருப்பான். கோபம் குறையும். உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். புதன், விஷுத்த சக்கரம், தொடர்பு மற்றும் சமூக இணைப்பு. புதன் அறிவின் கிரகம். மொழி, தொடர்பு, கணிதம், சிந்தனை ஆல் கவர்ன்ட் பை மர்க்யூரி. மனித உடலில் இது விஷுத்த சக்கரத்தில் செயல்படுகிறது. இது கழுத்து பகுதியில் உள்ளது. பொங்கல் காலத்தில் குடும்ப சந்திப்பு, உறவினர் கூடுகை, சமூக உரையாடல் இவை அனைத்தும் விஷுத்த சக்கரத்தை தூண்டும். காணும் பொங்கல் அன்று மக்கள் ஒருவரை ஒருவர் சந்திப்பது, பேசுவது ஆல் ஆர் மர்க்யூரியல் ஆக்டிவேஷன்ஸ். புதன் சக்தி சமநிலையடைந்த மனிதன் தெளிவாக பேசுவான், உண்மையை வெளிப்படுத்துவான், அறிவில் கூர்மையுடன் இருப்பான். குரு, ஆக்ஞா சக்கரம், ஞானத் தொடக்கம். குரு ஞானத்தின் கிரகம். தர்மம், வழிகாட்டுதல், விரிவான பார்வை ஆல் கவர்ன்ட் பை ஜூபிட்டர். மனித உடலில் இது ஆக்ஞா சக்கரத்தில் செயல்படுகிறது. இது புருவங்களுக்கு இடையில் அமைந்துள்ளது. தை மாதம் தொடங்கும் போது மனிதன் புதிய முடிவுகள் எடுக்கிறான். வாழ்க்கையை மீண்டும் அமைக்க நினைக்கிறான். இது குரு சக்தியின் செயல்பாடு. ஆக்ஞா சக்கரம் சீராக இயங்கும்போது உள்ளுணர்வு தெளிவாகிறது. ராகு, கேது, சஹஸ்ரார சக்கரம், உலகமும் துறவும். ராகு மற்றும் கேது நிழல் கிரகங்கள். ஆனால் ஆன்மீகத்தில் மிக முக்கியமானவை. ராகு உலக அனுபவத்தை குறிக்கிறது. கேது துறவை குறிக்கிறது. மனித உடலில் இவை சஹஸ்ரார சக்கரத்தில் செயல்படுகின்றன.
பொங்கல் என்பது வாழ்க்கையை கொண்டாடும் விழா. அதே சமயம் இயற்கைக்கு நன்றி கூறும் துறவு உணர்வும் இதில் உள்ளது. இந்த இரண்டும் சமநிலையடைந்தால் மனிதன் முழுமையடைகிறான். பார்ட் 2, சாரம். ஒன்பது கிரகங்கள் மனித உடலின் சக்கரங்களை இயக்குகின்றன. பொங்கல் காலம் இந்த இயக்கம் இயற்கையாக சமநிலையடையும் காலம். தமிழர் பண்பாடு இந்த அறிவை விழாவாக மாற்றியது. ஒன்பது கிரகங்கள் மனித உடலின் சக்கரங்களை இயக்குகின்றன. பொங்கல் காலம் இந்த இயக்கம் இயற்கையாக சமநிலையடையும் காலம். தமிழர் பண்பாடு இந்த அறிவை விழாவாக மாற்றியது. ஒன்பது கிரகங்கள் மனித உடலின் சக்கரங்களை இயக்குகின்றன. பொங்கல் காலம் இந்த இயக்கம் இயற்கையாக சமநிலையடையும் காலம். தமிழர் பண்பாடு இந்த அறிவை விழாவாக மாற்றியது. ஒன்பது கிரகங்கள் மனித உடலின் சக்கரங்களை இயக்குகின்றன. பொங்கல் காலம் இந்த இயக்கம் இயற்கையாக சமநிலையடையும் காலம். தமிழர் பண்பாடு இந்த அறிவை விழாவாக மாற்றியது.